ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியின் பலனாக அநேக விஷயங்களை, சாய் அப்பாவினுடைய விஷயங்களை, அவருடைய பிரார்த்தனை செய்கிற முறைகளை, அவருடைய அற்புதங்களை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு சாயப்பாவை நம்முடைய வீட்டிற்கு வரவழைப்பது எப்படி, அவரை எப்படி வணங்குவது, அவர் என்ன செய்தால் நம்முடைய உள்ளத்தில் இருப்பார், நம்முடைய இல்லத்தில் இருப்பார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். சாயப்பா என்பவர் யார் என்பதை நாம் முதலில் பார்ப்போம். சாயப்பா என்பவர் ஒரு சுயம்பு ஈஸ்வர அம்சமாக பிறந்த ஒரு மகான், ஒரு சத்குரு, ஒரு மிகப்பெரிய யோகி, மிகப்பெரிய அதாவது சிவனுடைய அம்சமாக பிறந்திருப்பதனாலே சிவபக்தர்கள் வணங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, விஷ்ணு பக்தர்களும் வணங்குகிறார்கள். எப்படி வணங்குகிறார்கள்? முதலாவது உலகத்திலேயே முதல் வைஷ்ணவர் என்று சொல்பவர் சிவனாகத்தான் இருப்பார். சிவன்தான் முதல் வைஷ்ணவர் என்று வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அறிவும் அறியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு என்று சொல்வார்கள். அதுபோல எல்லா மதத்துக்கும் எல்லா இனத்திற்கும் எல்லா நாட்டிற்கும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தெய்வமாக, கடவுளாக, சத்குருவாக இருக்கிற நம்முடைய சாயப்பா எல்லா மதத்தினரும் வழிபடுகிறார்கள், எல்லா வயதினரும் வழிபடுகிறார்கள், எல்லா தரப்பினரும் வழிபடுகிறார்கள். அப்படிப்பட்ட சாயப்பாவை நாம் எப்படி அழைப்பது, நம்முடைய வீட்டிற்கு எப்படி அவரை அழைப்பது, எப்படி ஆகர்ஷணப்படுத்துவது, அவரை எப்படி நாம் ஒரு நல்ல ஒரு அவரோடு இணைந்து நம்முடைய வாழ்க்கையை செவ்வனே வெற்றிகரமாக நடத்துவது என்பது இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அநேக சாய் சொந்தங்கள் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். புதியதாக சாயப்பாவை வணங்க வந்திருக்கிற சாய் சொந்தங்கள் அனைவருமே இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகினாலே நாம் என்ன செய்கிறோம்? முதலா சாயப்பாவை இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் பிரதிநிதியாக நான் அடிக்கடி சொல்வேன், அந்த மாதிரி எல்லா மதங்களுக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவனாக, ஒப்பற்ற ஒரு சத்குருவாக, கடவுளாக இருக்கிற நம்முடைய சாயப்பா, எல்லா நாட்டினராலும் வணங்கப்படுகிற சாயப்பாவை நம்முடைய வீட்டிலும் எப்படி வரவழைத்து நாமும் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கு, நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை, ஒற்றுமையான ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை பெறுவதற்கு என்ன வழி என்று கேட்போமானால் இதோ இருக்கிறது வழி.
அதாவது பார்ப்போம், நிறைய நிறைய சாயப்பாவை கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்பெல்லாம் சாயப்பா எப்படி போய் எங்கே இருப்பார் அவரு, அவர் எப்படி வணங்குவது? இப்போ ஒரு சிலையில இருப்பாரா, அல்லது ஒரு தூணில் இருப்பாரா, அல்லது ஒரு செவத்துல அந்த ஓவியத்தில் இருப்பாரா, அல்லது பஸ்ஸில் போகும்போது முன்னாடி ஒரு பஸ்ஸில் அவர் இருக்கிறாரு, பின்னாடி வர்ற காரில் அவர் இருக்கிறாரு, நம்முடைய கார்ல இருக்கிறாரு, எங்கே தான் அவர் இருக்கிறாரு, எப்படி அவர் வணங்குறது அப்படின்னு கேள்வி நமக்கு நிறைய மனசுல உதிக்குது இல்லையா? இறைவன் எங்கும் இருப்பார் என்றுதான் நாம் சொல்கிறோம். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று நாம் சொல்கிறோம். எப்படி வழிபட்டால் அவரை நாம் கண்டிப்பாக ஆகர்ஷணப்படுத்த முடியும்? ஆகர்ஷணம்னா என்ன? அவரை நம்ம வந்து ஃப்ரெண்டாக்கின்னு வச்சுங்களேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவரை நம்முடைய நமக்கு உகந்த மாதிரி அவர் மனசுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி எப்படி போகிறது, அவர் மனசுக்குள்ள நம்ம நுழைஞ்சாதான் நம்மளை வந்து அவர் பாதுகாப்பார் இல்லையா? அதே மாதிரி ஒரு மந்திரத்தை சொன்னாதான் ஒரு தெய்வம் நம்ம கூட வருது. ஒரு மந்திரத்தை சொல்லி தான் வணங்க வேண்டியது இருக்குது, போற்றி சொல்ல வேண்டியிருக்குது, அவங்க அவருடைய மந்திரங்களை சொல்ல வேண்டியிருக்குது. எந்த மந்திரத்தை சொல்கிறோமோ எந்த போற்றி சொல்கிறோமோ இல்லையோ தெரியாது. ஆனால் பாருங்கள், ஒன்றே ஒன்று ரொம்ப அவருக்கு பிடிச்ச விஷயமா இருக்குது. என்ன விஷயம்னா எளிமை, எளிமை, எளிமை. எளிமையே சாயப்பாவுடைய வலிமை. எளிமையாக இருப்பதனால்தான் அனைவருமே, அனைத்து தரப்பினரும் அவர், அனைத்து வயதினரும் அவரை விரும்புகிறார்கள். எளிமை மட்டுமல்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அல்லாஹ் மாலிக் என்று சொன்னவர் சாயப்பா. இதனால் தான் அனைவருக்கும் அவரை பிடிக்கிறது. கடவுள் இல்லைன்னு யாருமே சொல்லலை. அதாவது நாத்திகர்கள் கூட தெரியாம போய் கும்பிடுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிற நாத்திகர்கள் கூட சாயப்பாவை கும்பிடுறாங்க பாருங்க. நேற்றுக்கு நான் வந்து ஒரு யூடியூப் போட்டிருந்தேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் செத்தவனை கும்பிடுற நீ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார் ஒருத்தர். பரவாயில்ல, அவர் திட்டினா திட்டிட்டு போட்ட, திட்ட திட்ட நம்மளாம் திண்டுக்கல்லாக இருக்கும், பரவாயில்ல. தெய்வம் மனுஷ ரூபானேன்னு சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு வந்து எத்தனையோ சாய் சொந்தங்கள் வந்து குறிகள் கேட்கிறது ஒரு வந்து ஒரு வாக்கு, பாபாவுடைய அருள் வாக்கு, பாபாவுடைய திருவாக்கு எப்படி அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ளேயே பரிபாஷையில், அதாவது ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருப்பார் நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில், பக்கத்தில் இருக்க இருக்கிறவர்கிட்டே கேட்டு அவர் சொல்கிற அந்த வார்த்தையை பேசிக்கொள்ளக்கூடிய, அடுத்தவங்களோட பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த வார்த்தையே அவங்க ஒரு திருவாக்காக எடுத்துக்கிறாங்க, பாபாவுடைய வாக்காக எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய கும்பிடாதவங்களை பற்றி நம்ம கவலை இல்லை. சாயப்பாவை வணங்குகிறவர்கள் எப்படி வணங்கினால் அவரை நிலைநிறுத்தி கொள்ள முடியும், நம்முடைய வீட்டிலே அவருடைய உயர்வான அந்த நல்ல சக்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த நேர்மறை எண்ணங்களை, நேர்மறை அந்த வைப்ரேஷனை எப்படி நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எளிமை, எளிமை, எளிமை. பணம் செலவு பண்ண வேண்டாம், ரொம்ப விரதம் இருக்க வேண்டாம், ரொம்ப பட்டினி கிடந்து சாக வேண்டாம், ரொம்ப வந்து வருத்திக்க வேண்டாம், நெடுந்தூரம் பயணம் செல்ல வேண்டாம், நிறைய நேரத்தை எடுத்துக்க வேண்டாம், இதெல்லாம் தேவையில்லை. சாதாரணமாக சாதாரணமாக அகல் விளக்கு போதும். தங்கத்தில் விளக்கு, வெள்ளியில் விளக்கு, இந்த மாதிரி பித்தளையில் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி அவர் வழிபடணும், அப்போ தான் வந்து அவர் நம்மக்கிட்ட வருவார் அப்படிலாம் கிடையாது. சாதாரண விளக்கு அகல் விளக்கில் ஏற்றி இருந்தவங்க ஏற்றிக்கலாம், பரவாயில்ல. இல்லாதவங்க சாதாரணமாக ஏற்றினா கூட எல்லாம் பெறக்கூடிய ஒரு வகையை சாயப்பா ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னு சொன்னால், அன்றைக்கு அவர் வாழ்ந்த காலத்திலே எத்தனையோ வியாபாரிகள், எண்ணெய் வியாபாரிகள் எல்லாம் இணைந்து ஒரு கூட்டாக கூடி இனிமேல் சாயப்பாவிற்கு எண்ணெய் தரக்கூடாது என்கின்ற ஒரு முடிவை கூட்டாக இணைந்து எடுத்தார்கள். அந்த எடுத்ததன் முடிவாக சாயப்பாவுடைய திருவருள் பெற பெற்றோம். அவர் எப்படி ராமலிங்க வள்ளலார் அன்றைக்கு தண்ணீரில் விளக்கரித்து தன்னுடைய தன்மையை காட்டினாரோ, அதே போல நம்முடைய சாயப்பாவும் கூட அந்த வியாபாரிகள் எண்ணெய் தராமல் போனது அந்த விஷயத்திற்காக அவர்களுக்கு அறிவுறுத்தும்படியாக தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தும் விதமாக அவர்கள் மறைந்திருந்து பார்த்தார்கள். இந்த இந்த சாயப்பா என்னதான் செய்ய போறாரு அப்படின்னு மறைஞ்சிருந்துட்டு பார்த்தாங்க. எண்ணெய்க்கு பதிலாக தண்ணியை ஊற்றி விளக்கை எரிச்ச அந்த மகான் கண்டிப்பா எளிமையைத்தான் விரும்புகிறார். ஆகினால நம்ம என்ன செய்யணும், அவர் வரவழைக்கணும்னா ஏற்கனவே நம்ம மனசுல அவர் பூந்துட்டாரு. சிட்டுக்குருவியை அவர் காலில் கயிறு கட்டி இழுத்த மாதிரி நம்மளை இழுத்து வச்சிருக்கிறார் அவர். அதனால தான் நம்ம பேசுகிறோம், அவர் நினைக்கிறோம், அவர் வழிபடுறோம். ஆக இப்படியெல்லாம் நம்ம இருக்கிற நாம அவர் இன்னும் மேலும் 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 நம்ம வந்து அவர் எப்படி படிப்படியாக படிப்படியாக அவரோட மெர்ஜி ஆகிறது, அவரோட நம்ம வந்து அவர் நம்மளை ஏற்கனவே அவர் பெனட்ரேட் பண்ணிடுவார், அது வேற விஷயம், பண்ணிட்டார். இன்னும் நம்ம வந்து அவரோட ஒன்றிணைந்து இரண்டரை கலப்பது அப்படின்னு சொன்னோம்னா எப்படின்னா, இந்த விளக்கு அகல் விளக்கை, சாதாரணமான விளக்கை ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு பஞ்சத்திரியை போட்டு விளக்கேற்றி இருந்தோம்னா டெய்லி வந்து காலையில் பஞ்ச பஞ்ச உஷற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உஷற்காலத்தில் காலையில் எழுந்து ஸ்லோகங்களை படிச்சுட்டு சாயப்பானுடைய சச்சரித்திரம் படிச்சுட்டு ரெண்டு பக்கம் படித்தா போதும், ஒரு அத்தியாயம் படித்தா போதும், தொடர்ச்சியாக அதை படிச்சுட்டு இந்த விளக்கை ஏற்றி பக்கத்தில் உட்காந்து படிச்சுட்டு சாயப்பா என்னை காப்பாற்று, எங்கள் வீட்டுக்கு வா, எங்கள் வீட்டில் வந்து நேர்மறை சிந்தனைகளையும் நேர்மறை எண்ணங்களையும் வளர்த்து குடும்ப ஒற்றுமைக்காகவும் எங்களுடைய உயர்வுக்காகவும் எங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் எங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் கண்டிப்பாக நீங்கள் வழித்துணையாக வர வேண்டும் என்று ஒரு நிமிடம் கண்மூடி தியானம் செய்து நாம் பிரார்த்தனை செய்தோமானால் கண்டிப்பாக ஆகர்ஷணப்படுத்தப்பட்டு சாயப்பா நம்மோடு என்றென்றைக்கும் இணைந்து நம்முடைய வாழ்விலும் வழியிலும் அவரே வருவார். ஆகினாலே நாம் என்ன செய்யணும்? சாதாரணமான ஒரு விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி அவரை வழிபட்டால் போதும். எங்கேயோ இருக்கிற சாயப்பா இங்கேயும் இருப்பார், எங்கேயும் இருக்கிற சாய் இங்கே இருக்கிற சாயப்பா எங்கேயோ செல்வார், எல்லா இடத்திலும் இருப்பார் அவர். நம்முடைய அதாவது நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுவதற்காக நாம் செல்லுகிற ஒரு இன்டர்வியூக்கு போகிறோமா, ஒரு வெளியூருக்கு போகிறோமா, ஒரு பயணம் போகிறோமா, அந்த பயணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பாரு. அப்போ ஒரு விளக்கு ஏற்றிட்டு அன்றைக்கி காலையில் விளக்கு ஏற்றிட்டு சாயப்பா நான் போயிட்டு வரேன், எனக்கு என் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனோம்னா கண்டிப்பாக நம்ம கூட இருப்பார். இப்படித்தான் அவர் வந்து நாம் எல்லாம் அதாவது தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை பண்ணிட்டு வந்தோம்னா எப்போ நம்ம மனசில் சேர் போட்டு உட்காந்துருவார், பெரிய சிம்மாசனம் போட்டு உட்காந்துருவார், சிங்கம் மாதிரி இருப்பார், சிங்கம் மாதிரி இருப்பார். கண்டிப்பான தாத்தா, நம்ம தாத்தா கண்டிப்பான தாத்தா. நேர்மையாக மட்டும் நடந்துக்கணும், நல்லதை மட்டும் செய்யணும், நல்லதை நினைக்கணும், யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது. இதுதான் அவருடைய கோட்பாடு, இதுதான் அவருடைய கோட்பாடு. நான் கொடுப்பேன், நான் கொடுக்கிற வரை நீ பொறுமையாக இரு, என்னுடைய கஜானா கொட்டி கிடக்கிறது, நான் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறேன். நீ என்னிடத்திலே வந்து பிச்சை கேட்கிற, பிச்சைக்காரனாக வாழ்வது அவருக்கு ஒரு காலம் பிடிக்காது. பிச்சை எடுக்கலாம், அன்பு பிச்சை எடுக்கலாம், ஆதரவாக அவரிடத்துல கேட்கலாம். ஆனால் மனதை பிச்சைக்காரனாக வைத்துக் கொள்ளாதே. கொடுக்கிற இடத்துல நீ இரு. நீ வந்து ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும் என்னிடம் இது இவருக்கு இடுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் இறையாம் நீ என்றும் நான் என்றும் முன் நினைவிடா நிலையும் நீ என்றும் என் இணைவிடா நிலையும் அயலோர் நிதி என்றும் நயவாத மனமும் உலகில் சீ என்று பேய் என்று பிரதமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறவன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாயென்று சென்னையிற் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே சண்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே என்று சாயப்பா போல வாழ்ந்த ஒரு சத்குரு. அவரும் வள்ளலார் தான். அவரும் அன்னதானத்தை வலியுறுத்தினார், செய்து செய்தார். செய்து வைத்த அந்த அன்னதானத்தினுடைய அந்த நெருப்பு, அந்த அடுப்பு என்றும் என்றும் எரிந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய சாயப்பா அன்னதானம் உலகெங்கிலும் பரவி இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலும் கூட அது தொடர்ச்சியாக எரிந்து கொண்டே அன்னதானம் சென்று கொண்டே இருக்கிறது, கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதுவும் அவருக்கு பிடித்த ஒன்றுதான். படிப்படியாக அதையெல்லாம் செய்யலாம். நாம் மகா அன்னதானம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்முடைய ஆலயத்திலே மகா அன்னதானம் என்ன நிறைய பதார்த்தங்களை பண்றது, நிறைய சமையலை பண்ணி நிறைய வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி செய்வதற்கு ஒரு ஒரு வாய்ப்பு இருந்தால் நம்ம செய்யலாம். வாய்ப்பு இல்லாதவர்கள் என்ன செய்வது? சாதாரணமான ஒரு விளக்கை ஏற்றி எல்லா வாய்ப்பையும் எல்லா சக்தியையும் எனக்கு கொடுங்களப்பா அப்படின்னு அவர்கிட்ட வழிபட்டா அவர் ஆகர்ஷணமாவார். அவர் நமக்கு எல்லா சக்தியும் கொடுப்பாரு, எல்லா மகிழ்ச்சியும் கொடுப்பாரு, எல்லா வெற்றியும் கொடுப்பார். வெற்றியோடு வாழ்வோம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.